ஒரு கார் நிறுத்துகிற அளவுக்கு சைஸ் இருந்தால் போதும். அந்த இடத்துல நிறுத்தி நாங்கள் போர் போட்டு கொடுக்குறோம். இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். போர் போட்டு தண்ணி வந்தால் தான் அந்த பிளாட்டுக்கு வேல்யூ. இதே ஸ்பேஸ் அதிகம்.
ஓகே,
இதோட இன்னும் சின்ன ஸ்பேஸ் இருந்தால் கூட இவ்வளோ டெப்த் போட்டோம்னா நீங்கள் எவ்வளோ சம்மர் சீசன் வேணாலும் நம்ம வந்து தாங்கும் தண்ணி. டிராக்டர்லையும் இதுலேயும் கேன்லையும் வச்சு வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. கம்ப்ளீட் கொங்கு பெல்ட் முழுசுமே நாங்கள் கவர் பண்ணுறோம். நாம் கஸ்டமருக்கு எவ்வளோ வந்து குறைச்சி பண்ணி கொடுக்க முடியுமோ குறைச்சி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா இந்த கொங்கு பெல்ட்லயே கலக்கிட்டு இருக்கிற நம்ம 3 ஸ்டார் டில்லர்ஸ் தான் வந்திருக்கோம். பிளஸ் அது மட்டும் இல்லாம சம்மர் சீசன் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ தண்ணி பிரச்சனை அது இதுன்னு எக்கச்சக்க பிரச்சனை வரப்போகுது. அதுக்கு ஒரே சொல்யூஷன் நம்ம 3 ஸ்டார் டில்லர்ஸ் தான். ஸோ வாங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நம்மளோட 3 ஸ்டார் ட்ரில்லர்ஸோட என்ன ஸ்பெஷல் அப்படிங்கறத கொஞ்சம் மக்களுக்காக எடுத்து சொல்லுங்க.
சார். போர்வெல் ஃபீல்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பெரிய வெஹிக்கிள் மட்டும்தான் இருந்தது. பெரிய மெகா சைஸ் வண்டிகள் மட்டும்தான் ஓப்பன் சைட்டில் போட முடியும் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சிட்டி ஆயிடுச்சு, சின்ன சின்ன வீடுகள் ஆயிடுச்சு. முதல்ல வந்து 2400 சதுரடி வீடு இருந்தது. இப்போ 1200, இப்போ 800 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறாங்க. இது மாதிரி தருணத்தில் போர் பழைய போர் போட்டுடுறாங்க. 4.5 இன்ச்சு போர் போட்டுருவாங்க. அதில் 200 அடி வரைக்கும் தான் போர் போட்டிருப்பாங்க. போர் போட்டு பில்டர் வந்து கஸ்டமருக்கு சேல் பண்ணிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது சம்மர் சீசனில் அது தண்ணி பத்துறதில்லை. ஸோ இது மாதிரி டைமில் அந்த வீட்டுக்கு வந்து தண்ணி சோர்ஸே இல்லாத போயிடுது. இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 3 ஸ்டார் ட்ரில்லர்ஸுங்கிற இதில் சின்ன வீடு ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வீடாக இருந்தாலும் சரி, அதுக்கு உள்ளே கொண்டு போய் வண்டியை நிறுத்தி ஒரு கார் நிறுத்துகிற அளவுக்கு சைஸ் இருந்தால் போதும். அந்த இடத்துல நிறுத்தி நாங்கள் போர் போட்டு கொடுக்குறோம். 1200 அடி வரைக்கும் போர் போட்டு தண்ணி எடுத்து கொடுக்குறோம். இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல போட்டுட்ருக்குறோம். இது ஒரு சின்ன ஸ்ட்ரீட்டு தான். இந்த ஸ்ட்ரீட்டில் ஒரு சின்ன வீட்டில் போட்டுட்ருக்கோம். வாங்க பார்க்கலாம், அதை காமிக்கிறேன். காமிச்சு விளக்கம் உங்களுக்கு சொல்கிறோம்
ஸோ நம்ம எப்படி ரீபோர் பண்றது அப்படிங்கிற சந்தேகம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ உங்களுக்கு லைவ் டெமோவாவே இப்போ நீங்க பாத்திரலாம். ஸோ பாருங்க, ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணின வீடு தான். இங்க ஏதோ வந்து சம் வாட்டர் ப்ராப்ளம் இருக்கு. ஸோ நம்ம 3 ஸ்டார் ட்ரில்லர் சொல்யூஷன்ஸ்ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்க என்ன இஷ்யூ, இவங்க எப்படி ரெக்டிஃபை பண்றாங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் பார்க்கலாங்களா?
சார். பார்க்கலாம் வாங்க. இந்த வீடை சைஸு பாருங்கள். இந்த வீடை போர் வந்து நம்ம ஏதாச்சும் ரிப்பேர் ஒர்க்கோ அல்லது வந்து டெப்த்து ஆழம் பண்ணணும் அல்லது வந்து இதில் ஏதாச்சும் க்ளீனிங் பண்ணணும் அப்படின்னா இது பெரிய வண்டி வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பாங்க,
நம்ம மாதிரி வண்டிகளை வச்சு தான் இது பண்ண முடியும். வேறு சோர்ஸே இல்லை, கிடையாது.
கிடையாது. எப்படிங்க சார் இது வெறும் ஒரு 5 அடி தான் இருக்கும், இதுக்குள்ளார எப்படி உங்களோட போர்வெல் மெஷினை கொண்டு போய் கொடுத்து இந்த போர் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி இருந்தால் போதும் நம்மளுக்கு.
ஓகே ஓகேங்க.
ஹைட்டு 10 அடி இருந்தால் போதும்.
சோ இதே வந்து உங்களுக்கு அதிகம் தான் சொல்றீங்க.
இதே ஸ்பேஸ் அதிகம். இதோட இன்னும் சின்ன ஸ்பேஸ் இருந்தால் கூட நம்ம அதில் போய் அந்த வண்டியை கொண்டே நிறுத்தி நம்ம வந்து அதில் 6.5 இன்ச்சு போர் 1200 அடி வரைக்கும் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகேங்க ஓகேங்க. சூப்பருங்க சார்.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வண்டியில் என்ன ப்ராக்ரஸ் கிடைக்குதோ அந்த ப்ராக்ரஸ் நம்ம சின்ன வண்டியிலேயே கிடைக்கும்.
கிடைக்கும். ஓகே
வீட்டுக்குள்ளே போய் போடுறதா இருந்தாலும் வீடு ஹால்குள்ளே கொண்டு போய் நிறுத்தி நம்ம போடுற மாதிரி இருந்தாலும் அதில் போட்டுக்கலாம்.
ஓகே.
ஹாலில் கொஞ்சோண்டு நம்ம அந்த கதவுக்கு மேலே இன்னொரு 2 அடி சேர்த்து எடுத்து அதிலிருந்து உள்ளே போய் நிறுத்தி போட்டுக்கலாம். சிட்டிக்குள்ளே போடுறதுக்கு இந்த ஒரு சோர்ஸ் தவிர வேறு சோர்ஸ் கிடையாது.
இல்ல கண்டிப்பாங்க சார். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து வீடு கட்டிடுறாங்க, ரொம்ப கம்மி ஸ்பேஸ் தான் இருக்கு, ஒரு கார் பார்க்கிங் நிறுத்துற அளவுக்கு கூட இடம் இல்லாம இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஏரியாலையும் நம்ம 3 ஸ்டார் ட்ரில்லர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட அந்த ரோபோட் வெஹிக்கலை வச்சு ரொம்ப சூப்பரா போர்வெல் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம டெமோ பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக வாங்க, வண்டி ஓடிட்டு இருக்கிற இடத்துல வாங்க, உங்களுக்கு என்ன வண்டி ஓடுற இடத்துக்கே கொண்டு போய் காமிக்கிறோம் வாங்க.
சரி வாங்க. ஸோ மக்களை நீங்க பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஹாப்பி. ஸோ அந்த வீட்டில் ஆல்ரெடி ஏதோ தண்ணி ப்ராப்ளம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். போர்வெல் போட்டோம், நம்ம போன நேரம் கரெக்டாக தண்ணி வந்துருச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸோ சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், அந்த வீட்டில் என்னங்க சார் இஷ்யூவா இருந்தது?
இந்த வீட்டில் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பழைய போர் 4.5 போர் போட்டிருந்தாங்க.
ஓகேங்க.
4.5 போர் ஒரு 250 அடி தான் இருந்தது.
சரி சரிங்க.
அதில் இந்த சம்மர் சீசன் ஆரம்பிக்கிறதுனால வாட்டர் ட்ரை ஆயிடுச்சு.
ஓகேங்க. ஓகேங்க.
இப்போ வேறு வழி இல்லை. அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுனா நம்ம ரோபோ வண்டி தவிர வேறு சோர்ஸ் கிடையாது.
சோர்ஸ் கிடையாது. அதாங்க
நாம் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வந்துருச்சு. இப்போ கிட்டத்தட்ட 500 அடி ஓட்டியிருக்காங்க, தண்ணி நல்லா வந்துருச்சு.
அதாங்க. ஓகே ஓகேங்க.
இது மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்மர் சீசனில் 6 இன்ச்சு போர் இவ்வளோ டெப்த்து போட்டோம்னா நீங்கள் எவ்வளோ சம்மர் சீசன் வேணாலும் நம்ம வந்து தாங்கும் தண்ணி.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஸோ அதனால தான் நம்ம இந்த சின்ன இடத்துலையும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார். ஸோ இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெரிய போர்வெல் வண்டியில வந்து 4.5 இன்ச் டு 6.5 இன்ச் அந்த அளவுல தான் பண்றாங்க. நம்ம ரோபோட்டிக்ஸ் வண்டியில வந்து எந்த அளவுக்கு மேக்ஸிமம் பண்ணலாங்க ட்ரில்லிங்?
நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு போர் 1200 அடி வரைக்கும் பண்ணலாம்.
சூப்பருங்க. ஸோ 1200 அடி வரலும் நம்ம அந்த 6 இன்ச் போர்லேயே பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும்னு சொல்ல வரீங்க.
வாட்டர் ஸ்டோரேஜ் வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, ஹாஸ்பிட்டல், பெரிய பெரிய தேட்டர்ஸு, மல்டிப்ளெக்ஸ் பில்டிங் எல்லாத்துக்கும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வாட்டர் தேவை நிறைய இருக்குது.
ஓகே ஓகேங்க. ம் ம்
அதனால் இவ்வளோ டெப்த்து போட்டு 6 இன்ச்சு போர் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாட்டர் ஸ்டோரேஜ் எல்லாத்துக்கும் கவர் பண்ணி சமாளிக்க முடியும்.
அதாங்க. ஸோ கண்டிப்பா மக்களே, உணவு இல்லாம கூட இருந்தெல்லாம், பட் தண்ணி இல்லாம வாய்ப்பே இல்லை, இருக்க முடியாது. நம்ம சர்வீஸ் எல்லாம் எந்தெந்த ஊர்ல இருக்குங்க சார்?
இப்போ எங்கள் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மெயின் ஆஃபீஸை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
கோயம்புத்தூர், திருப்பூர், பல்லடம், பொள்ளாச்சி, கம்ப்ளீட் கொங்கு பெல்ட் முழுசுமே நாங்கள் கவர் பண்ணுறோம். ஈரோடு வரைக்கும் முழுசும் கவர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கரூர் கவர் பண்ணுறோம். எங்கே வந்து நம்ம கிளைண்ட்டு சர்வீஸ் நம்மளை வந்து கேட்குறாங்களோ அங்கே போய் அவங்கள திருப்திப்படுத்தி தண்ணி எடுத்து நம்ம நல்ல சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார். ஆனா நீங்க வந்து இந்த சர்வீஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்ல இனி எதையும் ஏதாவது சர்வீசஸ் வந்து இருக்கா நம்ம 3 ஸ்டார் ட்ரில்லர்ஸ்ல?
இது வந்து நம்ம வாட்டர் ட்ரில்லிங் அந்த ஒரு செக்ஷன் பண்ணுறோம்.
ஓகேங்க.
மெயின் வந்து சோலார் பேனலுக்கு 10 இன்ச்சு பிட்டில் அவங்க ஒரு குறிப்பிட்ட அடி 15 அடி வரைக்கும் கேட்பாங்க, 20 அடி வரைக்கும் கேட்பாங்க.
ஓகேங்க.
அந்த சோலார் பேனலுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேங்க.
இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பருங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்லர் போடுறாங்க. அந்த பில்லருக்கு நம்ம வந்து ட்ரில்லிங் பண்ணி கொடுக்கணும்.
ட்ரில்லிங் பண்ணி கொடுத்தோம்.
இது மாதிரி வாட்டர் ட்ரில்லிங் இல்லாத சோலார் பேனலு, இது மாதிரி பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸ் வந்து கொங்கு பெல்ட் முழுசுமே பண்ணுறோம். கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது, திருப்பூர், பொள்ளாச்சி எல்லா இடத்துலையும் சோலார் பேனலுக்கு நிறைய சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ மக்களை பார்த்துக்கோங்க, நம்ம 3 ஸ்டார் ட்ரில்லர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒன்லி வாட்டர் சர்வீசஸ் அந்த போர்வெல்ஸ் மட்டும் கிடையாது. உங்களுக்கு வந்து சோலார் பேனலுக்கு ஸோ அந்த மாதிரி வந்து ட்ரில்லிங்ல வந்து என்னென்ன தேவைக்கு வந்து நம்ம ட்ரில்லிங் பண்றோமோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 ஸ்டார் ட்ரில்லர்ஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. சார், இப்போ எல்லாத்துலேயுமே ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ். மார்க்கெட்லேயே காம்படிட்டர்லேயே எல்லாத்த விட நம்மளோட 3 ஸ்டார் ட்ரில்லர்ஸ் தான் பெஸ்ட் அப்படின்னா நீங்க என்ன பெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
மார்க்கெட்லேயே வந்து ரேட் ஊர் ஊருக்கு தகுந்த மாதிரி இருக்குது. கோயம்புத்தூர் ஒரு ரேட் இருக்கும், பொள்ளாச்சி, ஈரோடு இது மாதிரி இருக்கும். அந்த ஏரியாவில் ஒரு ரேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் விசாரிச்சுட்டு இந்த ரோபோ ட்ரில்லிங்க்கு என்ன ரேட், என்ன பெஸ்ட்டான ரேட்டாக பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஒவ்வொரு ஊர்லேயும் சரி, நாம் கஸ்டமருக்கு எவ்வளோ வந்து குறைச்சி பண்ணி கொடுக்க முடியுமோ குறைச்சி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நாங்கள் ரேட் குறைச்சி பண்ணுறதுனால சர்வீஸ் எங்களுக்கு நிறைய வருது. அதனால நாங்கள் பெஸ்ட்டான ரேட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஸோ பார்த்துக்கோங்க, நம்மளோட 3 ஸ்டார் ட்ரில்லர்ஸ்ல வந்து சர்வீஸும் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ப்ரைஸும் நல்லா பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. சார், இப்போ நம்ம மக்களுக்கு வந்து இதுல என்ன பெனிஃபிட் அப்படிங்கறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் சம்பாரிச்சு ஒரு லேண்ட் வாங்கணுங்கிறது தான் ஒரு கனவாக இருக்கும்.
கண்டிப்பாங்க.
அந்த இதில் இப்போ முதல்ல 4000 ஸ்கொயர் ஃபீட் இருந்தது, 2500, இப்போ 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் சின்ன சின்ன தெருக்களாக தான் இருக்குது. சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்ட்ரீட்டோடைய அகலமே ஒரு 20 அடி தான் இருக்குது. இதில் பெரிய வண்டி வந்து திருப்பெல்லாம் முடியாது. இது மாதிரி எங்கள் மாதிரி சின்ன வண்டிகள் மட்டும்தான் அது உள்ளே வர முடியும். போர் போட்டு தண்ணி வந்தால் தான் அந்த பிளாட்டுக்கு வேல்யூ. வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பில்டர்ஸ் வந்து சும்மா தண்ணி இருக்குதுன்னு காமிச்சு காசு பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ அவங்க குடி வரவங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க, தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் சிட்டிக்குள்ள ஒரு டிராக்டர்லையும் இதுலேயும் கேன்லையும் வச்சு வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்பென்சஸ் ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுது. நீங்கள் இது மாதிரி இடத்துக்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நம்ம அந்த ரோபோ வண்டியை வச்சு நம்ம கொண்டாந்து எவ்வளோ சின்ன வீடாக இருந்தாலும் சரி, அல்லது உயரம் கம்மியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு 4-5 அடி கீழே பறித்து கூட கீழே இறக்கி போட்டு கொடுத்துறோம்.
கண்டிப்பாங்க சார்.
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அது பெட் டைப் வச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பெட் டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெப்த்து ரொம்ப குறைவாக தான் போட முடியும். வாட்டரை வந்து உங்களுக்கு அவ்வளோ திருப்தியெல்லாம் நம்ம எடுக்க முடியாது. நம்ம ரோபோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஹை பவர் கம்ப்ரஸர் வச்சு நம்ம சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
அதாவது இன்னைக்கு இருக்கிற இந்தியாவில் இருக்கிற டெக்னாலஜியில் ஹை பவர் கம்ப்ரஸர் வச்சு நம்ம இந்த சின்ன வண்டியில் ரொம்ப டாப் மோஸ்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ சார் சூப்பராக சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வாட்டர் வாங்கி வாங்கி வாங்கியே வந்து எக்ஸ்பென்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ நாளைக்கு நீங்கள் பண்ணிட்டு இருக்க முடியும்? ஸோ ஜஸ்ட் இது ஒரு டைம் வந்து நீங்கள் ரீபோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காலத்துக்கும் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ஸோ மக்களே கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட இஷ்யூ என்னன்னு சொன்னீங்கன்னா இவங்க நேர்லயே வந்து பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு எந்த மாதிரி கிரிட்டிக்கலான வீடா இருந்தாலும் எந்த மாதிரி சுச்சுவேஷனா இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு சூப்பரா போர் போட்டு உங்களோட வாட்டர் ப்ராப்ளமை சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க.
கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணாவே எங்கள் மேனேஜர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு சைட்டை பார்த்துருவாங்க. கொஞ்சம் ஹைட் எவ்வளோ இருக்குது, நம்ம இதில் வந்து வண்டி உள்ளே போக முடியலனாலும் கொஞ்சம் செவுத்தை கட் பண்ணி எடுத்துட்டு, இப்போ இடமே அவ்வளோதான் இருக்கும், வேறு சோர்ஸ் கிடையாது, வீட்டு ஹால்குள்ளே தான் போர் போடணும் அப்படின்னாலும் நாம் அந்த கதவு பகுதி மட்டும் எடுத்துகிட்டு வண்டி உள்ளே கொண்டு போய் நிறுத்தி அருமையாக போட்டுக்கலாம். அந்த தண்ணி நம்ம ஒரு 4 ஏக்கரா பாய்க்கிற அளவுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குறோம்.
ஸோ இதுக்கு மேல என்னங்க வேணும்? உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இல்லாம தீக்கிறதுக்கு நம்ம 3 ஸ்டார் ட்ரில்லர்ஸ் வந்தாச்சு. ஸோ கண்டிப்பா உங்களுக்கான பெஸ்ட் சொல்யூஷன் கொடுக்க போறாங்க. ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.
Thank you.